திரு விஜய் அவர்கள் திருச்சியில் மக்களிடம் உரையாற்ற விமான நிலையத்திலிருந்து தனது பிரச்சார வாகனத்தில் ஊர்ந்துதான் வர முடிந்தது. அந்த அளவிற்கு விஜய் அவர்களின் தொண்டர்கள் அனைத்து இடங்களிலும் சிறப்பான வரவேற்பு கொடுத்து விஜயை குளிரச் செய்து விட்டனர். காவல்துறையினர் கொடுத்த அசைன்மெண்ட் என்னவோ வேறு, இங்கு நடந்தது வேறு. இங்கு ஊர்வலமாக நடந்து வந்தது திரு விஜய் அவர்களின் மக்களை சந்திக்கும் இந்த நிகழ்ச்சி. அதற்கு காரணம் யாரும் எதிர்பார்க்காத கூட்டம் அப்படி வந்து சேர்ந்து தற்போது 3:25க்கு திரு விஜய் அவர்கள் பேச ஆரம்பித்தார். முக்கியமாக திரு விஜய் அவர்கள் திருச்சியில் 2 அமைச்சர்கள் இருந்தும் அங்கு எந்த ஒரு நலத்திட்டமும் செயல்படுத்தப்படவில்லை என்பதை ஆவேசமாக சுட்டிக்காட்டினார். அது மட்டுமின்றி பெண்களுக்கு 1000 ரூபாய் என்று கொடுத்துவிட்டு அதை கேவலமாக பேசும் அந்த நிலையை வன்மையாக கண்டித்தார். இதை கேட்கும்போது அங்கிருந்த தொண்டர்கள் ஆர்ப்பரித்தனர். விஜயின் அந்த பரப்புரைக்கு தன்னெழுச்சியாக திரண்டு வந்த இந்த கூட்டம் தமிழக அரசியல் களத்தில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எவ்வாறு இந்த கூட்டம் விஜய்க்கு கூடியது? ஒரு ரூபாய் பைசா கொடுக்கவில்லை, குவார்ட்டர் பிரியாணி எதுவும் கிடையாது. அனைவரும் இளைஞர்கள், துள்ளும் மீன்கள் அனைத்தும் எவ்வாறு திரண்டனர் என்ற ஒரு பரபரப்பு தமிழக அரசியலை தொற்றி கொண்டுள்ளது. பல மணி நேரம் காத்திருந்து தலைவர்களை பார்த்த காலம் ஒன்று உண்டு. அந்த விஷயம் தற்போது விஜய்க்கு அது உண்மையாகி உள்ளது. விஜய் அவர்கள் பேசி முடித்தவுடன் அந்த இடத்தை விட்டு வாகனம் நகர்ந்து சென்றவுடன் அந்த கூட்டம் அமைதியாக கலைந்தது. அதுதான் அந்த இடத்தில் ஒரு அதிசயமான ஒரு விஷயம். ஒரே ஒரு வருத்தத்திற்குரிய விஷயம் என்னவென்றால், விஜய் அவர்கள் பேசும்போது ஆரம்பம் ஒரு நிமிடம் நல்ல சப்தம் வந்தது. அதற்கு பின்பு அந்த மைக்கு ரிப்பேர் ஆனதால் சரியான சப்தம் அங்கு இருந்த தொண்டர்களின் காதுகளுக்கு சென்று சேரவில்லை.
அப்போது விஜய் அவர்கள் ஆரம்பித்தது எப்படி என்றால், திருச்சி ஒரு திருப்பு முனையாக அமையும் அனைவருக்குமே. அறிஞர் அண்ணா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அனைவருக்கும் இங்குதான் ஒரு திருப்பு முனை ஏற்பட்ட ஒரு இடம். திருச்சியில் சமத்துவம் நிறைந்த ஒரு மண், சமத்துவத்திற்கு பெயர் பெற்ற மண் என்று வர்ணனை செய்தார் திரு விஜய். அங்கு அதிக அளவில் மணல் கொள்ளை நடக்கின்ற ஒரு ஊராக உள்ளது திருச்சி என்று கூறினார். மக்களின் குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு இந்த ஆளும் தரப்பு எந்த ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வைத்தார். அது மட்டுமின்றி பெண்களுக்கும் போதுமான பாதுகாப்பு இங்கு இல்லை என்றும் கூறினார். இப்படி விஜய் அவர்கள் அடுக்கடுக்காக பல குற்றச்சாட்டுகளை வைத்து பேசினார். ஆனால் தொண்டர்கள் சப்தம் கேட்கவில்லை கேட்கவில்லை என்று அவர்களிடமிருந்து கை மூலம் சைகைகள் செய்தனர். இருந்தும் தொண்டர்களுக்கு அது பெரும் ஏமாற்றமாகவே அமைந்தது. விஜய் அவர்களின் பேச்சை காலை 5 மணி முதல் தற்போது 3:30 மணி வரை காத்திருந்த தொண்டர்களுக்கு பெரும் ஏமாற்றமாக அமைந்துவிட்டது. திருச்சியில் ஒரு அமைச்சருக்கு சொந்தமான மருத்துவமனையில் கிட்னி திருட்டு ஏற்படுகிறது என்று ஆவேசமாக கூறினார். விஜய் அவர்களின் பேச்சாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அண்ணா இருவரையுமே ஒப்பிட்டே திரு விஜய் அவர்கள் பேச்சை நிகழ்த்தினார். இறுதியாக தனது பேச்சை முடித்துவிட்டு அனைத்து தொண்டர்களுக்கும் நாலாபுறமும் திரும்பி பிளேன் கிஸ் கொடுத்தார். அவர் கொடுத்த அந்த பாச முத்தம் தொண்டர்களை அந்த வெயிலிலும் குளிர்ச்சி அடைய செய்தது. பார்க்கலாம் அடுத்து.